இலங்கையில் வேடர்களின் பரவல் தொடர்பாக பார்க்கிற போது இலங்கையில் வசித்து வருகின்ற வேடுவர்களுக்கு இடையில் பல்வேறு வகையான கோத்திர பிரிவுகள் காணப்படுகின்றனவா. ஆரம்பத்தில் 16 கோத்திரங்கள் காணப்பட்டதாகவும் பின்னர் அவை குறைவடைந்து தற்போது 6 கோத்திரங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தரவுகள் குறிப்பிடுகின்றன. ஊரு கோத்திரம், தலா கோத்திரம், நபுடன் கோத்திரம், உணாபான கோத்திரம், மொரான கோத்திரம், அம்பலவு கோத்திரம் என்பனவே அந்த 6 கோத்திரங்களாகும். வாழ்க்கை முறையின் அடிப்படையிலும் வேடர்கள் அடையாளம் காணப்படுகிறார்கள். மரம், இலை, குலைகளை அணிந்தபடி வேட்டையாடி வாழ்ந்த மக்கள் கல்வேடர்கள் என்றும், கரையோர பிரதேசங்களில் வாழ்கின்ற கடல் தொழிலை வாழ்க்கை முறையாக கொண்டுள்ள மக்களை கரையோர வேடர்கள் என்றும், சேனை பயிற்சிகையினை வாழ்க்கை முறையாக கொண்டு சிறிய கல்லாலான வீடுகளை அமைத்து வாழ்ந்து வருகின்ற வேடுவ சமூகத்தை கராம வேடர்கள் என்றும் அழைக்கின்ற வழக்கம் இருந்து வருகின்றது. ஆரம்ப காலத்தில் வேடர்கள் ஒற்றையாக அல்லது 2-3 குடும்பங்கள் இணைந்த சிறு குழுக்களாக குகைகள் உட்பட்ட தமது வாழ்விடங்களில் வாழ்ந்து வந்தனர். குறித்த வாழ்விடம் அங்கு வாழ்ந்து வந்த குடும்பங்களின் பொது உரிமையாக இருந்தது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அந்த வாழ்விடத்தின் சிறு பகுதியை ஒதுக்கி இருந்தனர். சுற்றாடலின் சமநிலை மற்றும் வளத்திற்கு கேடு விளைவிக்காத வகையில் உணவை தேடி வாழ்ந்து வந்தனர். வாழ்வதற்காக மட்டுமே உணவு தேவைப்பட்டது. இதனால் உணவு வரையறைக்கு உட்பட்டதாக இருந்தது. வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல், மீன்பிடித்தல் போன்ற முறைகளின் மூலம் அவர்களுக்கான உணவு கிடைத்து வந்தது. வேட்டையே பழங்கால வேடர்களின் வாழ்க்கை வழியாக இருந்தது. இதனால் அவர்களுடைய கண்கள், கைகால்கள் மற்றும் அங்க அசைவுகள் வேட்டைக்கு ஏற்ப தேர்ச்சி பெற்றவையாக இருந்து வந்தன. அங்கு வசித்து வந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வேட்டையாடுவதற்கென சுமார் 25 தொடக்கம் 50 ஏக்கர் வரையான வனாந்தர பகுதிகள் ஒதுக்கப்பட்டு இருந்தன. இவை மரங்களினால் அல்லது கற்களினால் அடையாளப்படுத்தப்பட்டு இருந்தன. அங்கு எல்லை மீறல்கள் இடம்பெற்று இருக்கவில்லை. வில்லு, அம்புகள், கைக்கோடரி, மர ஈட்டி போன்ற இலகு ஆயுதங்களை பயன்படுத்தி வேட்டையாடி உணவு தேவையினை நிறைவு செய்தார்கள். இதேபோல கரையோரங்களில் வாழ்ந்த ஆதிவாசிகள் கடல் கலப்புகள், ஓடைகள், வாவிகள் போன்றவற்றில் மீன்களை பிடித்தார்கள். இவற்றில் சிறிய நீர்நிலைகளில் நீர் வெளியேறும் வழிகளினூடாக நீரை வெளியேற்றல், நச்சு இலைகள், கொடிகளை நீரில் இடுதல் போன்ற முறைகளில் மீன்களை பிடித்தனர். இது கரக கெமன என்று அழைக்கப்பட்டது.
இலங்கையில் வேடர்களின் ஆடை அணிகலன்கள் இடுப்பிற்கு கீழ் ஆண்கள் அணிந்த ரிட்டி என்கிற மரப்பட்டைகளால் ஆன ஆடை முக்கியம் பெறுகிறது. பிற்காலத்தில் ஆண்கள் கோவணம் என்கிற துணியாலான மறைப்பினையும் பெண்கள் இடுப்பிற்கு கீழ் துணிகளையும் அணிந்தனர். கால ஓட்டத்தில் இவர்கள் சார்ந்து வாழுகிற இனக்குழுமங்களின் ஆடை வழக்கத்தையும் உள்வாங்கி சாரம், கவுன், சேலை போன்றவற்றை அணிவதற்கு பழகிக் கொண்டுள்ளனர். ஆபரணங்களாக யானை தந்தம், புலிப்பல், மான்கொம்பு மற்றும் கருங்காலி மரத்தில் செய்யப்பட்ட அணிகலன்களை அணிந்து வந்தனர். அண்மை காலத்தில் விதைகளை கொண்டு கோர்க்கப்படுகின்ற மாலைகள் மற்றும் இமிட்டேஷன் ஆபரணங்களையும் அணிவதற்கு பழகியுள்ளனர். வேடர்களிடத்தில் கலைகள் தொடர்பாக பார்க்கிற போது இலங்கையில் இதுவரை கண்டறியப்பட்டுள்ள சுமார் 40க்கும் மேற்பட்ட குகைகளின் வழி வேடர்களின் கலைகள் தொடர்பாகவும் அறிய முடிகிறது. குறிப்பாக அன்றாட தேவை நிமித்தமாக எளிய முறையில் மட்பாண்ட உற்பத்திகள் நடைபெற்று இருக்கின்றன. அத்தோடு வேட்டையாடல் முறையிலிருந்து சேனை பயிற்சிகை முறைக்கு மாற்றம் அடைந்த பிற்பாடு பொருளாதார தேவைகளின் நிமித்தம் மர செதுக்கல்கள் மற்றும் கடைச்சல் வேலைகளிலும் ஈடுபட்டுள்ளனர். கருங்காலி மரம், யானை தந்தம் இன்னும் சில வகை விதைகள் மூலமாக இவற்றை மூலப்பொருட்களாக பயன்படுத்தியுள்ளார்கள். காடுகளில் தமது இருப்பினை உறுதிப்படுத்திக் கொள்ளும் பொருட்டு பயன்படுத்தப்பட்ட சில வகை பொருட்கள் இசை மீட்கும் கருவிகளாக காணப்பட்டன. விலங்குகளின் சத்தங்களின் பிரகாரம் சத்தம் ஏற்படுத்தக்கூடிய இசைக்கருவிகளை உருவாக்கினர். சுற்றுச்சூழலில் கிடைத்த பொருட்களை கொண்டு இவை உருவாக்கப்பட்டன. தேங்காயை கொண்டு உருவாக்கப்பட்ட பும்மெடிய என்னும் இசைக்கருவியும் சாந்தி கருமங்களின் போது இசைக்கின்ற பறை, முழவு மேளம் ஆகியவையும் முதன்மையானவை. தவிர மான்கொம்பு, இரும்பு கம்பிகள் அல்லது மண்வெட்டிகளில் தட்டி ஓசை எழுப்புதல், இரண்டு சிரட்டைகளை தட்டி ஒலி எழுப்புதல், காய்ந்த பலாக்காயை கொண்டு யானையின் ஓசையை எழுப்புதல், மட்பாத்திரத்தின் மேல் தோலை கட்டி அதன் நடுவில் குங்குலிய எண்ணெய் தடவிய நூலொன்றை இழுப்பதால் புலியின் உருமலை போன்ற ஓசையினை எழுப்புதல் போன்ற முறைகளில் இசை எழுப்பப்படுகிற முறைகள் இன்றைக்கும் தொடர்ந்து வருகின்றன.